மச்சான் பார்த்தீங்களா, அதோட சேர்ந்த மாதிரி தண்ணி லைனும் ஏற்பாடு பண்ணி கொடுத்தீங்க மச்சான். அடித்த மழையில் பாருங்க மச்சான், என்ன வெள்ளமா அங்காலையெல்லாம் வளவு ஃபுல்லாக தாண்டு போயுது மச்சான். இந்த வளவு மட்டும் கொஞ்சம் சேஃப்டியாக இருந்திருக்கு. மண்ணையும் போட்டு நிரப்புனவாடியா வீட்டையும் கொஞ்சம் இந்த அத்திவாரத்தையும் ஏற்றினவாடியா இங்கே தண்ணி வரல மச்சான். சரியா? பார்க்க போனால் கொஞ்சம் தண்ணி இந்த ரோட்டோரமாக தான் தண்ணி இருக்கு. சரியா? இப்போ இன்றைக்கு மேசம்பாட்டி வேலை செய்கிறாங்களாம். இன்றைக்கு தான் மந்திரிக்காங்க மச்சான். ஒரு கிழமை உள்ள மழை தான். சரி, இது வந்து மச்சான் பெரியபோரதீவு பட்டாபுரம் ஊர். அது என்னன்னு சொன்னால் இந்த தண்ணி லைன் கிட்டத்தட்ட மச்சான் அந்த அவடத்திலிருந்து அந்த மாடு நிக்கி பாருங்க, அங்கேருந்து மடுவு வெட்டி கொண்டு வந்து இந்த லைனை விட்டுருக்கேன் மச்சான். சரியா? இது ஒரு தனிப்பட்ட ஒரு ஆள்ற உதவி. சரியா? இது இவங்க வந்து ஜேர்மனில் இருந்தால் இப்போ லண்டனில் இருக்கிறாங்க. அவங்களோட சொந்த இடம் வந்து பாண்ட்ரூப்பு.
வைக்கிற இடம்.
பாண்ட்ரூப்பு. அவங்களோட பேர் சொல்லணும் தாங்க. அவங்க பிள்ளையெல்லாம் அங்கே தான் பிறந்து இப்போ லண்டனில் இருக்கிறாங்க. அவங்க தான் கேட்டவிய என்ன செய்யலாம் அவங்களுக்குன்னு. நான் தான் சொன்னப்படி தண்ணி லைன் உண்டு தேவை. இந்த கிணறு வெட்டினாலும் ஊற்று தண்ணியை குடிப்பியல இல்லை. இப்போ தண்ணி லைனுண்டா பரவாயில்ல. மழை நேரத்தில் பார்த்தீங்களா உங்களுக்கு வேலைப்பாட்டுக்கும் கிடச்சிது. இது வந்து மச்சான் இப்போ இதில் செலவு பார்க்க போனால் இந்த தண்ணி லைன் இந்த இது லெட்டர் எடுத்தோம்னே எடுத்து இப்போ ஒரு 36,250 ரூபா கட்டி எடுத்துருக்கு மச்சான்.
ம்.
சரியா? அதோட சேர்ந்து பிரதேச சபையில் 1000 ரூபாயும் கட்டி எடுத்துருக்கு. இது மொத்தத்தில் இந்த மடு வெட்டினது, மடு அங்கேருந்து தூரம் மச்சான், கிட்ட கல்லும் களியும் பெட்டையில் அது கூட 13,000 ரூபா செலவு போயிருக்கு மச்சான் மடு வெட்டினதுக்கு. ஒரு நாள் மடு வெட்டி 2 நாள் சும்மா கிடந்தது. அதுக்கப்புறம் மூடுறதுக்கு 1000 ரூபா கொடுத்த மொத்தத்தில் 13,000 ரூபா. எல்லாம் கணக்கு பார்க்க போனால் மச்சான் 51,850 ரூபா முடிஞ்சிருக்கு. ஆனால் இவங்க செஞ்சிக்கிற உதவி வந்து 50,000 ரூபா. அது பிரச்சனை இல்லை. இவங்க இப்படி ஏற்பாடு ஒன்று பண்ணிக்கிறாங்க. எப்படி நல்லம்மா?
ம், சந்தோஷம் தான்.
அவங்களுக்கு எதுவும் சொல்ல புரியல?
ஓ, நன்றி அவங்களுக்கு தந்தது, எனக்கு தண்ணி குடிக்க தந்தது கோடி கோடி நன்றி அவங்களுக்கு.
கோடி கோடி நன்றி. இதே மாதிரி பல உறவுகள் செய்யணும். வீட்டு வேலையை பாருங்க மச்சான். இது மலையாள வீட்டு வேலையும் இப்போ அண்டை தான் மேசம் வந்திருக்காங்க, வேலை செய்கிறாங்க. இது இப்போ ஒரு தனிப்பட்டால் தான் அந்த வீடை ஆரம்பிச்சிருக்கிறார் மச்சான். என்னென்னு சொன்னால் இவங்களுக்கு ஒரு டொய்லெட்டுக்கு யாராவது முன் வந்து உதவிகளை செஞ்சேன்டா கொஞ்சம் நல்லா. என்னென்னு சொன்னால் இது எல்லாரும் சேர்ந்து வீடு கட்டுறாங்கன்னு சொன்னால் பரவாயில்ல, டொய்லெட்டையும் கட்டிக்கொள்ளலாம். மற்றது ஒரு நிறுவனம் பண்ணாலும் பரவாயில்ல, ஒரே ஒரு ஆள் தான் தனிப்பட்ட ஆள், அவர் தான் செய்கிறாரு. அவரை நம்ம இன்னும் மேலதிகமாக கஷ்டப்படுத்தக்கூடாது, இன்னும் அவர்கிட்ட உதவியை வாங்கக்கூடாதுன்ற ஒரு இதில் கேட்குறேன். டொய்லெட்டுக்கு யாராவது முன் வந்து சொன்னால் அதை கொஞ்சம் ஏற்பாடு பண்ணி கொடுத்துடலாம் மச்சான். சரியா? அதை வீடியோ ஷேர் பண்ணுங்க மச்சான். பட்டாபுரமாக பார்ப்போம், வீடு முடியட்டுமா, அதுக்கிடையில் உதவிகள் கிடைச்சா இந்த டொய்லெட்டுக்கு அதை சேர்த்து செய்யலாம். சரியா மச்சான்? வரட்டுமா?
நன்றி.